சார், நீங்கள் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மூன்று குழந்தைக்கு மேல் வைத்திருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரசாங்க வேலை உறுதி.
சார், மக்களுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா?
எல்லாரும் குழந்தைகள் முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களியுங்கள்.
சார், தங்க விலை அதிகமா, அதை பத்தி உங்களுடைய கருத்து?
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தங்கம் விலை மட்டுமல்ல, பெட்ரோல் விலையும் குறைக்கிறோம்.
சார், அரசியல்ல உங்க போட்டியாளர் யார்? என்னுடைய போட்டியாளரா நான் கருதுறது இளைஞர் முன்னேற்ற கழகத்தோட தலைவர் கைப்புள்ள. அவருக்கும் இந்த ஸ்டீல் பாண்டிக்கு தான் போட்டியே. ஐயா, அரசியலில் உங்கள் போட்டியாளர் யார்?
என் போட்டியாளர் இளைஞர் முன்னேற்ற க- தலைவர் க-
சார், உங்களோட ஆட்சியில மாணவர்களுக்கு எவ்வளவு பயன் இருக்கு?
நான் ஆட்சிக்கு வந்தா எல்லா மாணவர்களுக்கும் லேப்டாப் மட்டும் கொடு.
நீங்க ஆட்சிக்கு வந்து ஆண்களுக்கு என்ன பயன்?
ஆண்கள் ஒவ்வொரு நாளும் ரேஷன் கார்டை வச்சு ஒரு குவார்டர் இலவசம்.
அப்ப பெண்களுக்கு என்ன பயன்? ஒரு ரேஷன் கார்டுக்கு
மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் இல்லாம மளிகை பொருட்களையும் கொடுக்கிறோம்.
மக்களே, நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பேருந்து இலவசம். அது மட்டுமல்லாமல் உங்கள் சொந்தக்கார விசேஷத்திற்கு கூட அரசு. மக்களே, நான் ஆட்சிக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பேருந்து இலவசம். அது மட்டுமல்ல, உங்கள் சொந்தக்கார விசேஷத்திற்கு கூட அரசு பேருந்தை வாடகைக்கு இலவசமாக எடுத்துக்கொள்ளலாம்.